வணிக உரிமையாளர்கள் ஒருபோதும் செய்யக்கூடாத 14 முக்கிய தவறுகள். VSK Business Consultant வாழ்த்துகள். தொடர்ச்சியான நிபுணர் ஆலோசனைகளுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், எங்கள் வாட்ஸ்அப் சேனலை பின்பற்றவும், ஃபேஸ்புக்கில் எங்களை லைக் செய்யவும், மேலும் இன்ஸ்டாகிராமில் எங்களை பின்தொடரவும். VSK Business Consultant நிறுவனத்தின் நிறுவனர் விஜய் மௌலி அவர்களின் 41 வருட அனுபவத்திலிருந்து பெறப்பட்ட நுண்ணறிவுகளுடன் வணிக உரிமையாளர்கள் ஒருபோதும் செய்யக்கூடாத 14 முக்கியமான தவறுகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. 1. பணப்புழக்கத்தை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். பல வணிகங்கள் லாபகரமானதாக இருந்தாலும் பணம் இல்லாமல் போவதால் தோல்வியடைகின்றன. உங்கள் பணப்புழக்கத்தை எப்போதும் க்ளோஸ்லி கண்காணிக்கவும், பெற வேண்டிய மற்றும் செலுத்த வேண்டிய கணக்குகளை திறமையாக நிர்வகிக்கவும் மற்றும் போதுமான பண இருப்பை பராமரிக்கவும். லாபம் மட்டுமே பிழைப்புக்கு உத்தரவாதம் அளிக்கும் என்று நம்புவது ஒரு ஆபத்தான தவறு. 2. உங்கள் வாடிக்கையாளர்களை அல்லது அவர்களின் கருத்துக்களை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். உங்கள் வாடிக்கையாளர்கள் உங்கள் மிக மதிப்புமிக்க ஆதாரம். புகார்களையோ அல்லது ஆலோசனைகளையோ நிராகரிக்காதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் தயாரிப்புகள், சேவைகள் மற்றும் ஒட்டுமொத்த வாடிக்கையாளர் அனுபவத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளாக அவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாடிக்கையாளர்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப மாறத் தவறினால் தேக்க நிலை மற்றும் சந்தை பங்கை இழக்க நேரிடும். 3. எல்லாவற்றையும் நீங்களே செய்ய ஒருபோதும் முயற்சிக்காதீர்கள். நுண்ணிய மேலாண்மை மற்றும் சோர்வு. ஒரு வணிக உரிமையாளராக ஒவ்வொரு பொறுப்பையும் ஏற்க ஆசைப்படுவது இயல்பு. ஆனால் இது சோர்வுக்கும் திறமையின்மைக்கும் வழிவகுக்கும். பணிகளை பிரித்து கொடுங்கள். தேவைப்படும்போது வெளிப்பணியாளர்களை பயன்படுத்தவும். உங்கள் திறமைகளுக்கு துணையாக ஒரு வலுவான குழுவை உருவாக்குங்கள். சில பணிகளை உங்களால் மட்டுமே செய்ய முடியும் என்று நம்புவது தனிப்பட்ட நலனையும் வணிக வளர்ச்சியையும் தடுக்கிறது. 4. மாற்றியமைக்க ஒருபோதும் பயப்பட வேண்டாம். குறைபாடுள்ள திட்டத்தில் ஒட்டிக்கொள்வது. வணிக சூழல் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. உங்கள் ஆரம்ப உத்தி வேலை செய்யவில்லை என்றாலோ அல்லது புதிய வாய்ப்புகள் எழுந்தாலோ உங்கள் பாதையை மாற்றியமைக்க பயப்பட வேண்டாம். சந்தை மாற்றங்களுக்கும் வளர்ந்து வரும் போக்குகளுக்கும் பதிலளிக்க தவறினால் வணிகங்களுக்கு வளைந்து கொடுக்காத மனப்பான்மை மரண ஓலமாக அமையும்.
5. போட்டியை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடவோ அல்லது புறக்கணிக்கவோ வேண்டாம். நீங்கள் மட்டுமே சந்தையில் இருக்கிறீர்கள் என்றோ அல்லது உங்கள் போட்டியாளர்கள் அச்சுறுத்தல் இல்லை என்றோ ஒருபோதும் நினைக்க வேண்டாம். உங்கள் போட்டியாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் வெற்றிகள் மற்றும் தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை வேறுபடுத்துவதற்கான வழிகளை கண்டறியுங்கள். ஒரு வெற்றிடத்தில் செயல்படுவது எந்தவொரு துறையிலும் பேரழிவிற்கு வழிவகுக்கும். 6. அத்தியாவசியமற்றவற்றில், குறிப்பாக ஆரம்பத்தில், ஒருபோதும் அதிகமாக செலவிடாதீர்கள். குறிப்பாக ஆரம்ப கட்டங்களில், ஆடம்பரமான அலுவலக இடங்கள் அல்லது தேவையற்ற உபகரணங்களில் மூழ்கிவிடுவது எளிது. உங்கள் முக்கிய வணிகச் செயல்பாடுகளுக்கும் வளர்ச்சிக்கும் நேரடியாக பங்களிக்கும் அத்தியாவசிய முதலீடுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். தோற்றத்தை உண்மையான வணிக மதிப்புடன் குழப்புவது முக்கியமான வளங்களை வீணடிக்கும். 7. சந்தைப்படுத்துதல் மற்றும் விற்பனையை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். சிறந்த தயாரிப்பு இருந்தாலும். உங்களிடம் சிறந்த தயாரிப்பு அல்லது சேவை இருந்தாலும், அது தானாகவே விற்கப்படாது. உங்கள் இலக்கு பார்வையாளர்களை அடைய பயனுள்ள சந்தைப்படுத்தல் உத்திகளில் தொடர்ந்து முதலீடு செய்யுங்கள் மற்றும் வாய்ப்புகளை வாடிக்கையாளர்களாக மாற்ற வலுவான விற்பனை செயல்முறைகளை உருவாக்குங்கள். கட்டுங்கள், அவர்கள் வருவார்கள் என்று கருதுவது அடையப்படாத திறனுக்கு வழிவகுக்கும் ஒரு பொதுவான பொறியாகும். 8. புதுமைப்படுத்துவதையோ அல்லது மேம்படுத்துவதையோ ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். தேக்க நிலை ஒரு தீவிர அச்சுறுத்தல். உங்கள் சலுகைகளை மேம்படுத்துவதற்கும் உங்கள் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் மற்றும் தொடர்புடையதாகவும் போட்டித்தன்மையுடனும் இருக்க புதிய தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கும் தொடர்ந்து வழிகளை தேடுங்கள். வளர்ச்சியடைய தவறினால் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பான போட்டியாளர்களால் பின்னுக்கு தள்ளப்படுவீர்கள். 9. தனிப்பட்ட மற்றும் வணிக நிதிகளை ஒருபோதும் கலக்காதீர்கள். இது சட்ட மற்றும் நிதி சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் ஒரு பொதுவான தவறு. உங்கள் வணிகத்திற்காக தனி வங்கிக் கணக்குகள், கிரெடிட் கார்டுகள் மற்றும் தெளிவான நிதி பதிவுகளை பராமரிக்கவும். இந்த வரம்புகளை மங்கலாக்குவது உங்கள் வணிகத்தின் சட்டபூர்வமான தன்மையையும் உங்கள் தனிப்பட்ட நிதி பாதுகாப்பையும் ஆபத்தில் ஆழ்த்தும். 10. முன்கூட்டியே ஒருபோதும் கைவிடாதீர்கள். உறுதியின்மை. ஒரு வெற்றிகரமான வணிகத்தை உருவாக்குவதற்கு நேரம், முயற்சி மற்றும் உறுதிப்பாடு தேவை. நீங்கள் சவால்களையும் பின்னடைவுகளையும் சந்திப்பீர்கள். ஆரம்ப தோல்விகளால் ஊக்கமடையாதீர்கள். அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், மாற்றியமைத்து முன்னோக்கி செல்லுங்கள். வணிகம் ஒரு மாரத்தான், ஒரு ஓட்டம் அல்ல. விடாமுயற்சி முக்கியம்.
11. உங்கள் எண்களை புரிந்து கொள்ள தவறாதீர்கள். அடிப்படை கணக்கியலுக்கு அப்பால். நீங்கள் லாபகரமானவரா என்பதை அறிவது மட்டும் போதாது. உங்கள் முக்கிய செயல்திறன் குறிகாட்டிகள் KPIs, மாற்ற விகிதங்கள், வாடிக்கையாளர் கையகப்படுத்தல் செலவுகள் மற்றும் வாழ்நாள் மதிப்பு ஆகியவற்றை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் தரவை பகுப்பாய்வு செய்யாவிட்டால் நீங்கள் குருடராக பறப்பீர்கள் மற்றும் தகவலற்ற, பெரும்பாலும் செலவுமிக்க முடிவுகளை எடுப்பீர்கள். 12. சட்ட மற்றும் ஒழுங்குமுறை இணக்கத்தை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். சட்டத்தை பற்றி அறியாதிருப்பது ஒருபோதும் ஒரு சாக்குப்போக்கு அல்ல. உரிமம், வரிகள், தொழிலாளர் சட்டங்கள் மற்றும் தரவு தனியுரிமை உட்பட அனைத்து தொடர்புடைய உள்ளூர், மாநில மற்றும் தேசிய விதிமுறைகளுடன் உங்கள் வணிகம் இணங்குவதை எப்போதும் உறுதிப்படுத்தவும். இணங்காதது பெரிய அபராதங்கள், பலவீனப்படுத்தும் சட்ட போராட்டங்கள் மற்றும் சரிசெய்ய முடியாத நற்பெயர் சேதத்திற்கு வழிவகுக்கும். 13. உங்கள் குழுவின் வளர்ச்சியில் முதலீடு செய்ய ஒருபோதும் மறக்காதீர்கள். உங்கள் ஊழியர்கள் உங்கள் மிகப்பெரிய சொத்து. அவர்களின் பயிற்சி, வளர்ச்சி மற்றும் நலனை புறக்கணிக்காதீர்கள். ஈடுபாடு இல்லாத அல்லது பயிற்சி பெறாத பணியாளர் குறைந்த உற்பத்தி திறன், அதிக பணிமாற்றம் மற்றும் இறுதியில் ஒரு பலவீனமான வணிகத்திற்கு வழிவகுக்கும். உங்கள் மக்களில் முதலீடு செய்யுங்கள், அவர்களும் உங்கள் வணிகத்தின் வெற்றியில் முதலீடு செய்வார்கள். 14. நெட்வொர்க்கிங் மற்றும் உறவுகளின் முக்கியத்துவத்தை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். வெற்றி பெரும்பாலும் நீங்கள் அறிந்தவர்களையும் நீங்கள் உருவாக்கும் நம்பிக்கையையும் சார்ந்துள்ளது. சகாக்கள், வழிகாட்டிகள், சாத்தியமான கூட்டாளர்கள் மற்றும் தொழில் தலைவர்களுடன் நெட்வொர்க்கிங் வாய்ப்புகளை தீவிரமாக தேடுங்கள். வலுவான உறவுகள் புதிய வாய்ப்புகள், மதிப்புமிக்க ஒத்துழைப்புகள் மற்றும் ஆழமான தொழில் தொடர்புகளிலிருந்து மட்டுமே வரும் முக்கியமான ஆலோசனைகளுக்கு வழிவகுக்கும். இந்த பொதுவான தவறுகளை முன்கூட்டியே தவிர்ப்பதன் மூலம் புதிய மற்றும் அனுபவமிக்க வணிக உரிமையாளர்கள் இருவரும் நீண்டகால வெற்றி மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை கணிசமாக அதிகரிக்க முடியும். VSK Business Consultant இந்த சவால்களை வழிநடத்த உங்களுக்கு உதவ தயாராக உள்ளது. அவர்கள் உங்கள் குறிப்பிட்ட வணிக சிக்கல்களை பற்றி விவாதிக்க இலவச ஆலோசனை வழங்குகிறார்கள். நீங்கள் அவர்களை நேரடியாக 9840336999 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது சந்திப்பை பதிவு செய்ய அவர்களின் வலைத்தளமான www.vskbusinessconsultant.in ஐ பார்வையிடலாம்.